Praise the Lord. சங்கீதம் 141வது அதிகாரம் 3வது வசனத்தில், கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா ஒரு வித்தியாசமான ஜெப விண்ணப்பத்தை வந்து ஏறெடுக்கிறாரு. ஏன் அப்படி ஏறெடுக்கிறார் அப்படின்னா, நான் வந்து நாவினால கூட பாவம் செஞ்சிடக்கூடாது ஆண்டவரே அப்படின்னு சொல்லி தான். மத்தேயு 12வது அதிகாரம் 36வது வசனத்தை வந்து பார்க்கலாம். மனுஷர் பேசுகிற வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, வீணான வார்த்தைகள் எதை குறிக்குது அப்படின்னா, நம்ம தேவையில்லாமல் பேசுகிறது, யாருக்குமே பிரயோஜனம் இல்லாத வார்த்தைகளாக இருக்கட்டும், இல்லை வந்து மற்றவங்களை காயப்படுத்துகிற வார்த்தைகளாக இருக்கட்டும், இல்லை மற்றவங்களை பற்றி புறம் பேசுகிற வார்த்தைகளாக இருக்கட்டும், இல்லை நம்மளோட வாயிலிருந்து புறப்படுகிற கெட்ட வார்த்தைகளாக இருக்கட்டும், ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் பேசுகிற காரியங்களாக இருக்கட்டும், அதிகமாக பேசுகிறதா இருக்கட்டும், இது எல்லாமே வீணான வார்த்தைகளுக்குள்ளே வந்து அடங்கும். அப்போ அந்த மாதிரி வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா, நம்ம பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் வந்து தாவீது ராஜா அந்த மாதிரி வந்து ஒரு விண்ணப்பத்தை வந்து ஏறெடுக்கிறார். நாவை பற்றி இன்னொரு இடத்துலையும் பைபிளில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. எப்படி வந்து ஒரு சின்ன நெருப்பு வந்து காட்டே வந்து அழிக்குதோ, அதே மாதிரி நம்மளோட உடம்புல சின்ன அவயவமாக இருக்கிற இந்த நாவு நம்மளோட முழு சரீரத்தையுமே கரைப்படுத்துது அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. நம்மளோட ஆயுள் சக்கரத்தையே வந்து குறைக்கிற அளவுக்கு நாவு வந்து அந்தளவுக்கு பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லியும் எழுதப்பட்டிருக்கு. அதனால தாவீது ராஜாவை போல நம்மளும் வந்து நம்மளோட நாவை வந்து காத்துக்கொள்ளும்படி, எதுவுமே தேவையில்லாத காரியங்களை பேசாதபடி ஆண்டவர்கிட்ட வந்து வேண்டிக் கொள்ளணும். இந்த மெசேஜை கேட்டுக்கிட்டு இருந்த ஒவ்வொருத்தரோட ஆண்டவர் பேசியிருப்பாருன்னு நான் வந்து விசுவாசிக்கிறேன். ஆமென்.